ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த சிறுகரும்பூர் பகுதியை சேர்ந்த விவசாயி ரமேஷ் விவசாயம் செய்து வரும் நிலையில் கூட்டு குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இன்று மதியம் தனது நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் சிலர் பின்வாசல் வழியாக ரமேஷின் வீட்டிற்குள் நுழைந்த பின்னர் பீரோவை சாவியிட்டு திறந்து அதில் வைத்திருந்த 15 சவரன் தங்க நகைகள் மற்றும் அரை கிலோ வெள்ளிப் பொருட்கள் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மீண்டும் மாலை வீடு திரும்பிய போது பீரோ திறக்கப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ரமேஷ் காவிரிப்பாக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் தடயங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டதோடு நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் விவசாயி வீட்டிலிருந்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஹலோ, நல்லா இருக்கிறேண்ணா. ம், பார்த்துங்க.
பேக் சைடில் என்ட்ரி ஆகிருக்கு.
வெள்ளி சாமான் வந்து 2 டம்ளரு 2 குங்குமம் கொடுத்துருக்காங்க.
வழக்கு.
வெள்ளி சாமான் ஒரு 2-3 ஐட்டம் இருக்கு. அவ்வளோதான். ரெண்டு சின்ன வெள்ளி சொம்பு போட்டு
பேக் சைடு என்ட்ரினா.
ரவியா உங்க பேரு?
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன்.
என்ன வேலை செய்கிறாரு? என்ன
வேலை செய்றீங்க?
வயசு 50. என்ன வயசு ரவிக்கு?
சார் வாங்க சார்.
வாங்க.
ஃபிங்கர் பிரிண்ட்
ஃபிங்கர் பிரிண்ட் வந்தா நான் பேசுங்க.
வந்திருக்காங்க சார்.
டேலி பண்ணவே இல்லை. நம்ம இன்னும் கேஸே இதாகலையே.
அவர் யார் சார்?
எஸ்ஐ அவரு.
எஸ்ஐ அவர் தான் சார்.
காயப்பாக்கம் எஸ்ஐ.
எஸ்ஐ அவர் தான். சரி, நான் கூட இங்கே தான்.
சரி.
அவர் பேர் வந்து ரமேஷ்.
அவன் தான் சார். நாங்கள் காஞ்சிபுரம் குடும்பம்.
ஓ, நீங்கள்
விற்கிறது அது வந்து போட்டு அந்த கவரில் போட்டு சுற்றி வச்சிருந்தேன் நான். அது மட்டும் வந்துச்சு. அது கும்பல் இருந்தது. அவன் இஸ்து போட்டுக்கிறான் எல்லாத்தையும். இதில் வந்து
இந்த கதவு உடைச்சிட்டா.
அதெல்லாம் ஒன்று நம்மளதெல்லாம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. மற்ற இரும்பு சாமானும் டியூப் லைட்டு. சார், இந்த பக்கம் வரணும். ஏன்னா அந்த திருப்பி சொல்லி வச்சுக்கிறேன்ட்டாரு, அப்படியே தான் இருந்தது.
Okay okay.
இதில் ஒரு சான்ஸ் கிடையாது சார். இது எல்லாம் இருக்குன்னு உடச்சுங்கிறான் பொழுது.
சத்தம்.
இப்படியே தானே காஞ்சிபுரம் ஏற்றி அனுப்பிச்சவங்க ஏதோ சாமி கும்பிடணும்னு இங்கதான் வந்தேன்னு நினைக்கிறேன்.
வீடியோ.
எங்க பிடிச்சாங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியல. நீ கைட்டு வச்சு அப்படியே போட்டு போனேன். அப்படியே போட்டு போயிருப்பேன். மாத்துக்கு வந்து கம்பல் இல்லைன்னா என்ன திரும்ப கடவுளே என்ன நல்லா பாயமே. சரி, சொத்து வித்து வீடு கட்டினா சொத்து வித்து யாருக்கு எதாவது வாங்கி தரல. ஏன் இந்த கடவுளை?
அவனுக்கு தெரிஞ்சுனாக்கா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறானுங்க அவனுங்க.
நேற்று மாமா வந்தார் இந்த பக்கம்தான். அப்ப கூட எனக்கு புத்தி இல்லை. இவர் எத்தனை போறாரு. நம்ம என்ன இன்னைக்கு நேற்று வந்துக்கிறோம்.
கொஞ்ச நேரம் கம்முனு இருண்ணா, கொஞ்ச நேரம் இருங்க.
இப்போ ஃபோன் எடுக்கிறாங்க, பேசுகிறாங்க. டிவி.
டிவி.